மூன்று விதமான நிலைப்பாட்டினை எடுத்திருக்கின்றார்கள். அது மக்கள் எடுத்தார்களா இல்லையா, தமிழ் தலைமைகள் எடுத்திருக்கின்ற என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு புறம் தேர்தலை பகிஷ்கரிக்க சொல்லுகின்ற ஒரு நிலைமை, இன்னொரு பக்கம் தமிழ் மக்களுக்குரிய ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய நிலைமை, மற்றது வந்து மூன்றாவது தேசிய அரசாங்க தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை யாராவது ஒருவரை ஆதரிக்கின்ற என்ற ஒரு மூன்று விதமான நிலைப்பாட்டிலே வந்து தமிழ் மக்கள் தற்பொழுது தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இதில் நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடியதாக இந்த தேர்தலை பகிஷ்கரிப்பு என்பதோ அல்லது தமிழ் வேட்பாளருக்கு போடுகின்ற வாக்களிப்பு என்பதோ வந்து இரண்டுமே ஒரு விடயம்தான். ஏனெனில் இந்த இரண்டு பேருக்கு ஊடாகவும் வந்து ஜனாதிபதியினை வந்து தெரிவு செய்யப்பட போவதில்லை என்பதுதான் வெளிப்படையான உண்மை. போட்டாலும் ஒன்றுதான், அல்லது தமிழ் பொது வேட்பாளருக்கு போ போடுவார்களாக இருந்தாலும் அது ரெண்டுமே வந்து அங்கே ஜனாதிபதி ஒருவனை தெரிவு செய்வதற்குரிய ஒரு நேரடியான தாக்கத்தினை செலுத்தப் போவதில்லை. எனவே வாக்களிக்கின்ற, அதாவது ஒரு போட்டியில் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் வாக்களிக்கின்ற ஒரு சூழலைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். தொடர்ச்சியாக இங்கே வந்து எமது மக்கள் இந்த சர்வதேசத்துக்கு வந்து எமது பிரச்சனைகளை காட்டுவதற்கூடாக எமது பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்பதை தான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் தான் மீண்டும் இங்கே வந்து ஒரு விடயம் வந்து குறிக்கப்படப்பட வேண்டும். ஒன்றில் புறக்கணிப்பது அல்லது வந்து தமிழ் மக்க தமிழ் வேட்பாளருக்கு வாழ்ப்பது கூடாக ஒரு சர்வதேசத்துக்கு ஒரு செய்தியினை சொல்ல போகின்றோம், அதற்கூடாக எமது தீர்வினை பெற்றுக்கொள்ளும் அவ்வாறான ஒரு சூழல் இல்லை. ஏனெனில் இவ்வளவு காலம் நாங்கள் போராடி கொடுத்து சர்வதேசத்துக்கூடாகவோ அல்லது இலங்கையில் உள்ள அரசியல் தலைமைகளுக்கூடாகவோ எதனையுமே பெற்றுக்கொள்ளாத பெற்றுக்கொள்ள முடியாத சூழலில் வந்து இனியும் வந்து நாங்கள் வாக்களிக்காமல் விடுவதாகவோ அல்லது தமிழ் தமிழ் தரப்புக்கு வாக்களிப்பதற்கூடாகவோ எமது பங்களிப்பினை யாருக்குமே எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சூழல் இல்லை. எனவே இந்த வகையில் மக்கள் சரியான முறையில் வந்து சிந்திப்பார்களாக இருந்தால் தெற்கிலே இருக்கின்ற சூழலில் எமது கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் வேட்பாளர் நாமல் ராஜபக்ச அவர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயத்தினை வந்து தற்பொழுது பேசுபொருளாக்கி வைத்திருக்கின்றார்கள். இந்த காணி போலீஸ் அதிகாரங்களை வந்து வழங்கப்பட முடியாது என்று நாமல் ராஜபக்ச அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனால் இதனைத்தான் வந்து ஏனைய அரசியல் தலைமைகளும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு செயல் திட்டமாக நாங்கள் தரு இன்று வெளியிடப்பட்டிருக்கின்ற அனைத்து தேர்தல் விஞ்ஞாபனங்களிலும் வந்து அதிகார பகிர்வு தொடர்பாகத்தான் அங்கே முக்கியமாக கருத்துக்கள் தெரிய தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் தமிழ் மக்களுடைய வாக்குகளை வந்து பெறுவதற்கு அவர்கள் முண்டியடிக்கின்றார்கள். அவர்கள் வந்து தமிழ் மக்களுடைய வாக்குகள் தேவையில்லை என்று சொல்லி ஒரு பக்கம் நினைத்தாலும் வந்து அவர்களுக்கு உள்ளுக்கு தெரியும் வந்து தமிழ் மக்களுடைய வாக்குகள்தான் நிச்சயமாக தேவை. ஆனால் அவ்வாறான ஒரு சூழல் இருந்தும் நாமல் ராஜபக்ச அவர்கள் தெரிவிக்கின்ற கருத்து என்னென்றால் உண்மையான நிலைமையினை மக்கள் மத்தியிலே தெரியப்படுத்த வேண்டும்.
நாங்கள் நேரடியாக போட்டியிடுகின்றோம். எந்த விடயமாக இருந்தால் மஹிந்த ராஜபக்சருடைய கொள்கையும் அதுதான். நாங்கள் பொய்யை சொல்லி வந்து ஒன்றினையும் வந்து மக்களை ஏமாற்றுவதற்கு விரும்புவதில்லை. நாங்கள் நேரடியாக யுத்தம் என்றால் யுத்தத்தினை எதிர்கொண்டோம். யுத்தத்துக்கூடாக வந்து யுத்தத்தினை நிறைவு செய்து மக்களுக்கு சரியான ஒரு வழிகாட்டியாக செயற்பட்டு செயற்படுத்தி இருக்கின்றோம். இன்று நாங்கள் ஒரு சுதந்திரமாக இன்று யாழ்ப்பாணமோ கொழும்போ எங்கே இடத்துக்கும் வந்து போய் வருகின்றோம் என்றால் காரணம் வந்து நிச்சயமாக மஹிந்த ராஜபக்ச தான். அதனை யாராலும் மறுத்து கொள்ள முடியாது, அதனை வந்து எதிர்க்கவும் முடியாது. அவர்கள் குறிப்பிட்டார்கள், அந்த காலத்திலேயே வந்து நாங்கள் யுத்தத்துக்கு ஊடாக வந்து யுத்தத்தினை முடிவு கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நேரடியாக சொன்னார்கள், போரிட்டார்கள். ஆனால் அதனை வளர்த்து வளர்த்து கொண்டு தமிழ் மக்களுடைய ஒரு பிரச்சனையை வளர்த்து வளர்த்து கொண்டு செல்வதற்கு விரும்பவில்லை. அந்த வகையில் தான் சில கருத்துக்களை வந்து தெரிவிக்கின்றார்கள். உண்மையில் நாமல் ராஜபக்ச அவர்கள் தற்பொழுதுள்ள இளைஞருடைய பிரச்சனைக்கு தீர்வாக வந்து முக்கியமாக இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பின்மை, வடக்குக்கு வந்து ஐம்பது நேரம் இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதாக உறுதி உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதனை வேறு ஏதாவது வேட்பாளர்கள் வந்து உறுதிப்படுத்துகின்றார்களா, அல்லது அதற்குரிய தீர்வு திட்டம் என்ன? இன்று பொருளாதார வீழ்ச்சி கண்டதற்கூடாக வந்து அனைத்து மக்களுமே வந்து வெளிநாட்டுக்கு ஓடுகின்ற சூழல் காணப்படுகின்றது. ஏன் வெளிநாட்டுக்கு ஓடி ஓடுகின்ற சூழலை வந்து எவ்வாறு நிறுத்தப் போகின்றார்கள்? அதற்கு ஏதாவது தீர்வு திட்டம் காணப்படுகின்றதா? வடக்கு மக்கள் வந்து இளைஞர் யுவதிகளை வந்து வளர்த்துக் கொள்வதற்கூடாக வந்து அதான் குறிப்பிட்ட சொல்லணும்னா ஒரு ஐம்பது நேரம் இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுப்பதற்கூடாக வந்து அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்கள் தீர்த்து கொள்ள முடியும். அடுத்த கட்டமாக அவர்களுக்கு எவ்வாறான அதிகாரங்களை வழங்குவது என்பது தொடர்பாகத்தான் தான் பேசுவதாக குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். உடனடியாக தற்பொழுது இருக்கின்ற இந்த பொருளாதார பிரச்சனைகளுக்கு வந்து நாங்கள் இந்த அதிகாரங்களை அல்லது அதை தருகின்றோம் இதை தருகின்றோம் என்று சொல்லி மக்களை ஏமாற்றாமல் இளைஞர்களுக்குரிய வேலைவாய்ப்புகள் அன்றாட பிரச்சனைகளை எவ்வாறு தீர்க்க வேண்டும் என்பது தொடர்பாகத்தான் நாமல் ராஜபக்ச அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே அந்த வகையிலே வந்து இளைஞர்கள் யுவதிகள் உட்பட ஒரு நாட்டினை நேசிக்கும் அல்லது எமது இனத்தினை நேசிக்கும் மக்கள் அனைவருமே வந்து நாமல் ராஜபக்ச அவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும். அதற்கு அனைவருமே அணிதிரள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஒரு முக்கியமான கருத்தாக காணப்படுகின்றது.